கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை யாவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த தினம் ஒரு உவமை என்கின்ற இந்த தியான பகுதியிலே இன்றைய நாளிலே கடுகு விதையை குறித்து நாம் தியானிக்கும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, இதற்கான வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 31, 32. வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உவமையை குறித்து ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே சொல்லுகிற பொழுது இதற்கான விளக்கத்தை ஆண்டவர் கொடுக்கவில்லை என்பதை நாம் இந்த பகுதியிலே பார்க்கிறோம். ஆனாலும் இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற பொழுது ஒரு சிறிய கடுகுக்கு ஒப்பாக அதை ஒப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு சிறிய கடுகு விதை தான், விதைகளிலே அது மிகவும் சிறியது. ஆனால் அதை நிலத்தில் போடுகிற பொழுது அது வளர்ந்து எல்லா பூண்டுகளை பார்க்கிலும் அது பெரிய மரமாக மாறுகிறது. அது மரமாக மாறுகிற பொழுது சகல பறவைகளும் அதில் வந்து தஞ்சம் அடைகிறது என்பதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதனுடைய பொருள் என்னவென்று நாம் சற்று ஆய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால், இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து ஒரு சிறு கடுகை போல அது காணப்படுகிறது. இந்த உலகத்தில் பரலோக ராஜ்யத்தை குறித்ததான அறிவு யாருக்கும் இல்லை. அதை பெரிதாக யாரும் நினைப்பது இல்லை. அதை ஒரு சிறு கடுகு போல நினைக்கிறார்கள். ஆனாலும் அந்த சிறுகு கடுகு போல இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷமானது இந்த உலகத்திலே விதைக்கப்படுகிற பொழுது அது வளர்ந்து பெரிய மரமாக மாற்றப்படுகிறது. அப்படி அது வளர்ந்து பெரிய மரமாக ஆகிற பொழுது இந்த சுவிசேஷத்தை கேட்டு இந்த உலகத்தில் இருக்கிற அநேக மக்கள் வந்து அதிலே தஞ்சம் அடையும்படியாய் வருகிற பொழுது பரலோக ராஜ்யம் நிரப்பப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியானால் அந்த சுவிசேஷத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சிறிய கடுகு போல இருக்கிற அந்த சுவிசேஷம் நம்மை வந்து சேருகிற பொழுது அந்த சுவிசேஷத்தின் மகிமையை யார் யாரெல்லாம் உணர்ந்து கொள்ளுகிறார்களோ, அந்த பரலோக ராஜ்யத்தை யாரெல்லாம் வாஞ்சிக்கிறார்களோ அவர்களெல்லாம் அதுக்குள் வந்து தஞ்சம் அடைகிறதை பார்க்கிறோம். அப்போ ஒரு சிறிய கடுகு விதை போல இந்த பூமியிலே பரலோக ராஜ்யத்தை குறித்த சுவிசேஷம் இருக்கிறது.
ஆனால் அது வளருகிற பொழுது யார் யாரெல்லாம் அதை விசுவாசித்து அதில் வந்து சேருகிறார்களோ அத்தனை பேர்களும் பரலோக ராஜ்யத்தை நிரப்புகிறவர்களாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நாம் இந்த உலகத்திலே அநேக மக்கள் பரலோக ராஜ்யத்தை ஒரு கடுகு போல நினைக்கிறார்கள். ஆனால் அது வளர்ந்து பெரிய மரமாய் இருக்கிறதை உணர்ந்திருக்கிற நாம் அதனுடைய நிழலிலே வந்து தங்குவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை பரலோக ராஜ்யத்தில் நிரப்புகிறவராக இருக்கிறார். இந்த சத்தியத்தை உணர்ந்து கொண்ட நாம் அந்த சிறிய கடுகு விதை போன்ற பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்து கொண்டு அதன் நிழலிலே நாம் தங்கும்படியாக ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். எனக்கு அன்பான தேவ சகோதரர்களே, இந்த உலக மக்கள் ஒரு கடுகு விதையைப் போல பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை ஒதுக்கி தள்ளலாம். ஆனால் இந்த ரகசியத்தை அறிந்த நீங்கள் அதனுடைய வளர்ந்து பறந்து கிடக்கிற பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்துக்குள்ளாய் வந்து நீங்கள் அதிலே தஞ்சம் அடைந்து ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்தை நிரப்பும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளவும் அந்த கடுகு விதையின் வளர்ச்சியை கண்டு அந்த பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் வந்து தஞ்சமடையவும் ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, அப்படி நீங்கள் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை நிரப்பும்படியாக கடவுள் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக. வாருங்கள், கடுகு போன்ற இந்த சிறிய பரலோக ராஜ்யத்தின் வளர்ந்த மரத்திலே நீங்களும் வந்து தஞ்சமடைந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.